Hey guys, நம்ம bigg boss ரெண்டாவது ப்ரோமோ. ஸோ இந்த ஒரு ப்ரோமோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜேஎஸ் அவர்கள் வந்து ரவீந்திர வந்து கேள்விகளா தொலைச்சு எடுக்கிறாரு அப்படின்னா, அதாவது என்னோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் ரவீந்தர் அப்படின்ற ஒரு நேமை வாங்கிட்டாரு. சோ அதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதுல இவங்களையுமே நம்ம தவறு சொல்ல முடியாது. ஒருத்தங்க ரீஎன்ட்ரிங்கும் போது அவங்க கையில என்ன இருக்கோ அதை வச்சுதான் அவங்களோட கேமை வந்து ஆட முடியும்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ அவங்க ஆடக்கூடிய கேம் வந்து நீங்க குறை சொல்லலாம், நீங்க ஜட்ஜ் பண்ணலாம் அப்படின்னா Re Entry அப்படின்ற ஒரு விஷயங்கள் விட்டுருக்கவே கூடாதுன்றதுதான் என்னோட ஒப்பீனியன். பட் இவங்களே உள்ளுக்கு அனுப்பி விட்டுட்டு இவங்களே நீங்க எப்படி இதை பத்தி பேசலாம், எப்படி மண்டைய கழுவலாம் அப்படின்றது வந்து அக்செப்டபிளா அப்படின்னா வந்து அது ஒரு டிராமா மாதிரி தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல அவர் கேட்ட கேள்வி, உள்ளுக்கு வந்தவங்கள யார் ஒருத்தங்க மண்டை கழுவுறா அப்படின்ற மாதிரி வந்து கேள்வி கேட்கு. இங்க இந்த கேள்வியே யாருக்காக கேட்கப்பட்டது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ரவீந்தர் மட்டும் தான் அதை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்றதும் நம்ம எல்லாருமே கவனிச்சிருக்கோம். அதாவது மத்த கண்டஸ்டன்ட்டை விட அப்படின்றது. சோ அப்போ அந்த கேள்வி அவருக்கானது, அவருக்கு வார்னிங் கொடுக்கக்காக பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள் எடுக்கும்போது அவர் கேம் திருப்ப ட்ரை பண்றாரு. ஓகேவா, இது வரைக்கும் பண்ணாத ஒருத்தவங்களை எடுக்க வைக்கணும், இல்ல நான் எஃபோர்ட் போட்டு அதை செய்ய வச்சேன்றதுக்காண்டி ஒரு எஃபோர்ட் தான். ஓகே, அப்போ அந்த இடத்துல என்ன நடக்குன்னா, ஒவ்வொருத்தட்ட ஒப்பீனியன் கேட்கும்போது ஜாக் என்ன சொன்னாங்கன்னா, ரவீந்தர் சார் அவரோட பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல மண்டைய கழுவுற மாதிரி இருந்தது. உனக்கு மண்டைய கழுவுற மாதிரி இருந்ததுன்னா உங்களை ஒரு ஆப்ஷன் சொல்லி உங்களை வெளியே இந்த மாதிரி பாராட்டுறாங்கன்னு சொல்லும் போதும் அதையுமே நீங்க ஏத்துருக்க கூடாதுன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ ஜாக்குக்கு அவர் மேல என்ன ஒரு கோவம் அப்படின்னா, அந்த மிடில் கிளாஸ் அப்படின்றது அந்த லெட்டர்ல எழுத இருந்ததை முத்து முன்னாடி வந்து அவர் டாக்கா வந்து பேசினார் இல்லையா, அது ஜாக்குக்கு பயங்கரமான ரவீந்தர் மேல ஒரு கோவம். முடிஞ்சதை அதை நோண்ட மாதிரி இருக்குதே, இன்னொன்னு முத்துக்கு நம்ம மேல அந்த ஒரு ஒப்பீனியன்ஸ் இருக்குமே அப்படின்ற ஒரு பாயிண்ட வந்து அதுல நம்மளால பார்க்க முடியுதுன்றது. அதனாலதான் அவங்களுக்கு ரவீந்தர் மேல ஒரு விதமான கோவம். ரெண்டாவது ஒரு விஷயங்கள், deepak ஒரு படையை சேர்த்து ஒண்ணு பண்ணலாம்னு நினைச்சாரு, ஆனா ஒண்ணும் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி அவரு சொல்றாரு. கிட்டத்தட்ட இருக்கும். ஏன்னா டீமா எல்லாரும் ஒண்ணு பேசுறாங்க, ஆனா அந்த ரீஎன்ட்ரிக்குள்ளேயே நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து ரவீந்தர் அவரோட மைண்ட் செட்டுக்கு தோணுதான் அவர் பண்ணிட்டு இருந்தாருன்றது. அடுத்த கட்டம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட பச்சை மண்டை, அதாவது நம்மளோட ரயான் வந்து எழுந்து சொல்றாரு, என்னைய பொட்டி எடுக்க வைக்க ரொம்ப ட்ரை பண்ணாரு சார் அப்படிங்கும் எல்லாருமே ஷாக்கிங்கா சிரிச்சிருக்காங்க. ஓகே, ticket to finale வாங்கினவே இது வரைக்கும் பெட்டி எடுத்துட்டு போனதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதுக்கப்புறம் கேம் அந்த அளவுக்கு இருக்குமானா அதுவும் இல்லை. இன்னொரு பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முத்துக்கு பயங்கர ஈக்குவலா வந்துட்டு இருந்தாரு ரயான் அப்படின்ற ஒரு டாக் இருந்தது. சோ அதை வச்சு அவரு மென்ஷன் பண்ணி மண்டைய கழுவுனாருன்ற ஒரு பாயிண்ட்டும் வருது. அதை அந்த இடத்துல சொல்றாங்க. அப்ப முத்துக்கிட்டமே நீ இந்த பெட்டியை பத்தி என்ன நினைக்கிற அப்படின்னு ஒண்ணு கேட்கணும், இல்லனே இதுதான் அப்படின்ற மாதிரி ஷார்ட்டா நான் முடிச்சுட்டேன் அப்படிங்கும்போது ஜாக் அன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அவனை எதுவுமே சொல்லல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இப்ப ரவி சாரோட ஃபேவரட் சார்னா முத்துன்றது அங்க இருக்க எல்லாருக்குமே தெரியுது. அப்ப முத்து மண்டையை நோண்ட மத்தவங்க நோண்டுமே முத்துவை அங்க மண்டையை கழுவல அப்படின்றத அவரே ஏத்துக்கிறாரு. உண்மை அதுதான். ஏன்னா அங்க ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு, அதுதான் டைட்டில் winner அப்படின்றது. ஒருவேளை அங்கேயும் அவரோட கேம் பிளே காமிச்சிருந்தாருன்னா அது அக்செப்டபிள் தான், இல்ல நம்ம சொல்ல முடியாது. சோ விஜேஎஸ் அந்த இடத்துல பிளாஸ்ட் பண்றாரு, நீ இதை பண்ணலாம், நீ பெட்டி எடுத்துட்டு போ, மத்தவங்களோட கேமை நீங்க எப்படி ஜட்ஜ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஏதோ பிளாஸ்ட் பண்ணிருப்பாரு போல் இருக்கு.
ஸோ அவர் எப்படி டென்ஷன்ல தலைகிலையெல்லாம் வைத்து அதை தொடச்சி ஒரு டென்ஷனோட உட்கார்ந்திருந்த ஒரு மொமெண்ட் நம்மளால பார்க்க முடியுதுன்றதான். அதாவது முடிஞ்ச அளவுக்கு பக்கத்துல உட்கார்ந்து நியூஸ் எல்லாம் கறந்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் உன்னோட தேவைகள் எங்களுக்கு இல்ல அப்படின்ற மாதிரி அவங்களே நெகட்டிவா சொன்ன ஒரு விஷயங்கள் தான் நம்மளால கிளியரா பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் கொடுத்துருங்க மக்களே.